எப்படி இந்த பாலம் வளைஞ்சிருக்குன்னு பாருங்க, ஒரு உடஞ்சே போடும். ஒரு குறிப்பிட்ட திருத்தல் வேலைகளை இப்போ இலங்கை ராணுவம் செய்து மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை உண்டு. இந்த இடங்களை பயணம் செய்யும் போது கிணறு மாதிரி ஒன்று அடித்து அதனுடைய தன்மையை செக் பண்ணுற விதத்தை பாலத்தில் இருக்கிற தண்டவாளங்கள் எல்லாமே ஒரு வளைஞ்சு தகடு எதுவுமே இல்லை பாருங்க, ஃபுல்லாக கலட்டியாச்சு. இந்த இடங்களை பாதுகாப்பாக செல்லணும் இணைந்துதான் இலவசமாக தந்தது தானே India பாலத்தை குறை கூறாதேங்க. கம்பி போட்டு பிடிச்சு நடக்கக்கூடிய மாதிரி இப்படிதான் இந்த இடங்கள்ல புதிய பாலத்தை அமைப்பது இடத்துல போகலாம் என்ற விடயத்தையும். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் சரியாக பரந்தனில் கண்டாவளை பிரதேசத்தில் நிற்கிறோம். அதில் அந்த இருக்கிற இடத்த குறிப்பாக சொல்லணும்னா பரந்தன் சந்திலேருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணிக்கிற அந்த Indian இராணுவம் அமைத்த அந்த பாலத்தடியில் தான் நிற்கிறோம். Indian இராணுவம் அமைக்கப்பட்ட பாலத்தில் மீண்டும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, ஒரு பெரிய ஒரு முறிவு வந்திருக்குன்னு தான் சொல்லணும். இன்றைய தினம் 24ஆம் தேதி முதலாம் மாதம் 2026ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை அந்த Indian இராணுவத்தினால் அமைக்கப்பட்ட பாலமானது அந்த கீழ் தகடுகள் அந்த அதெல்லாமே வளைந்து ஒரு முறிவு பெற நிலையில் காணப்படுது. அதற்கான காரணம் மக்களுடைய வேகமான பயணம்னு சொல்கிறாங்க. அதிக கனரக வாகனங்கள் நிறைய பொருட்களை ஏற்றி வேகமாக போகும்போது அதில் முறிவு ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ அதை முழுவதுமாக கலட்டி ஒரு திருத்தல் வேலைகள் ஒன்று அந்த பாலத்தில் செய்கிறத அவங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட ஓரிரு மாதங்களுக்குள்ள இந்த Indian இராணுவம் அமைக்கப்பெற்ற பாலத்தினை முழுமையாக அகற்றி ஒரு புதிய கொங்கிரீட் பாலம் அமைக்க போகிறதாகவும் ஒரு விடயம் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன நடந்தது, இந்த முறிவுக்கு முக்கிய காரணம் என்ன, இப்போ திருத்தல் வேலைகள் என்ன மாதிரி இடம்பெறுது, என்ன மாதிரி அதனுடைய புது கட்டுமான முறைகள் வரப்போகுதுன்றது தொடர்ந்து இந்த காணொலி ஊடாக பார்ப்போம். India இராணுவம் அமைத்த அந்த பாலத்தில் தான் நிற்கிறோம். பாருங்க, பயணிகள் எல்லாருமே பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பாலத்தினுடைய அமைப்புகள் எல்லாமே எப்படி இருந்தது, எவ்வாறு இருந்தது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இதில் பாருங்க, இப்போ ஒரு பாலமானது திருப்ப ஒரு திருத்தல் வேலைகள் செய்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இது ஒரு இரு பக்க பாலம். வலதுபுறம் ஒரு போறவங்க ஒரு பக்கமாகவும் இடதுபுறம் போறவங்க இன்னொரு பக்கமாகவும் பயணம் செய்கிற பாலம் தான் இந்த Indian இராணுவம் அமைத்த இந்த பாலம். இந்த பாலத்தில் பாருங்க, தற்பொழுது ஒரு புறம், அதாவது பரந்தன் சந்திலேருந்து முல்லைத்தீவு பயணிக்கிற அந்த இடங்களில் திருத்தல் வேலைகள் செய்து கொண்டிருக்கிறத அவதானிக்கிறோம். என்னென்ன விடயம் இடம்பெறது உங்களுக்கு நான் தொடர்ந்து இந்த காணொலியில் பதிவு செய்தோம். குறிப்பாக இந்த இடத்துல பார்க்கலாம். பாருங்க, இந்த இடத்துல நிலத்தினுடைய தன்மையை பரிசோதித்து கொண்டிருக்கணும். நிலத்தினுடைய தன்மையை பரிசோதிக்கணும்டா இந்த இடங்களில் ஒரு அண்ணாவோட கதை கேட்க சொன்னவர், இந்த India பாலமானது ஒரு தற்காலிக பாலம். அதாவது இந்த India பாலமானது ஒரு தற்காலிக பாலம். அப்போ இந்த தற்காலிக பாலமானது இனி ஒரு மாதங்களோ 2 மாதங்களோ 3 மாதங்களுக்கு பிறகு இதை கலட்டி முதல் இருந்த பாலத்தை திருப்ப அமைப்பதற்காக, அதாவது நிரந்தர பாலமாக அமைப்பதற்காக இந்த நிலத்தினுடைய தன்மைகள் எல்லாமே சரியா என்று பரிசோதிக்கிற அந்த காட்சிகளை தான் பார்க்கிறோம். இது இங்கே பணிபுரிகிற அண்ணாவை கேட்கும் போது தான் சொன்னவர். பாருங்க, அந்த உள்ளுக்குள்ள ஒரு கிணறு மாதிரி ஒன்று அடித்து அதனுடைய தன்மையை செக் பண்ணுற விதத்தை நீங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே என்னையா தமிழா?
Sinhala.
சிங்களம் சிங்களம் சிங்களம்.
Sinhala.
எனக்கு சிங்களம் தெரியாது.
ඔව් ඒක මොනා කරන්නද කන්ස්ට්‍රක්ෂන් තමයි ඉතින්.
தெரியாது. ஓகே. இப்போ எல்லா மக்களும், அதாவது பரந்தன் சந்தில இருந்து முல்லைத்தீவு பயணிக்கிற மக்களும், முல்லைத்தீவுல இருந்து பரந்தன் சந்தியை நோக்கி பயணிக்கிற மக்களும் ஒரே ஒரு பாதையின் ஊடாகத்தான் அந்த பயணத்தை மேற்கொள்ளினோம். இப்போ இந்த இடங்கள்ல ஒரு உயிரிழப்பு ஒன்று ஏற்பட்டது எல்லாருக்குமே அறிந்த விடயம். அது அந்த இடத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடங்கள்ல தான் அந்த மாடு மேய்ச்சி கொண்டு போக ஒரு அண்ணன் பாருங்க, குறிப்பாக இந்த இடத்துல தான் அந்த மாடு மேய்ச்சி கொண்டு போக ஒரு அண்ணா விழுந்து அவருடைய இழப்பு ஒன்று நடந்தது. இதில் தான் அந்த இழப்பு நடந்தது. இதில் நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் இடுவீங்க. உங்களுக்கு இலவசமாக தந்தது தானே India பாலத்தை குறை கூறாதேங்க நன்மை. யாருமே இங்கே இந்தியாவுடைய பாலத்தை குறை கூறவில்லை. அவர்கள் செய்தது நன்றி, நல்ல விடயம், வரவேற்க விடயம். அதில் இருக்கிற சிறிய சிறிய தவறுகளை மட்டும்தான் இங்கே சுட்டி காட்டப்படுது. குறிப்பாக நான் உங்களுக்கு இடத்தை காட்டிட்டு போகிறேன். ஏற்கனவே நான் இந்த விடயத்தை சுட்டி காட்டினா நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. அதற்கும் உண்மையாக பெரிய அளவு வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விடயம். அந்த விடயத்தை காட்டிட்டு நான் அந்த என்ன திருத்தல் வேலைகள் இடம்பெறதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்தை பாருங்க, இந்த இடங்கள் இது ஒரு நடப்பாதை. அதாவது மக்கள் இதால் வாகனங்கள் எல்லாமே இந்த பாதையினூடாக பயணிக்கும் போது மக்கள் நடந்து போகிற நடைபாதை தான் இது. இந்த நடைபாதை என்னது ஆரம்பத்தில் எப்படி இருந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு? இது இருந்தது. இதோட இந்த மேல் இந்த கம்பி இருக்குது தானே, இந்த கம்பி எப்படி இருந்ததுண்டா ஒரு கயிறு கட்டி ஒரு பாதுகாப்பட்ட முறையில் இருந்ததா. அப்போ அதால தான் இதில் விழுந்தது, ஆக்கள் இதால் போக்க விழுவினம், இதில் இழப்புகள் ஏற்படும் என்று நாங்கள் சுட்டி காட்டி கதைச்சிருந்தோம். அதன் பிறகு பாருங்கள், இந்த இடம் வடிவாக கம்பி போட்டு பிடிச்சு நடக்கக்கூடிய மாதிரி கம்பி போட்டு கீழே இன்னொரு கம்பி போட்டு அந்த நடப்பாதை மிகவும் பலமாக கட்டப்பட்டிருக்கிறது அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. உண்மையாக வரவேற்கக்கூடிய விஷயம். சத்தம் பண்ணி பாருங்க, வாகனம் போகிறாங்க. இந்த இடங்களில் பாருங்க, அந்த பாலத்துக்கு மேலே இருந்த கட்டுமானங்கள் எல்லாமே கலட்டி வச்சிருக்கு. குறிப்பாக உங்களுக்கு சொல்லணும்னா அந்த நாங்கள் நடைபாதையில் பாருங்க, இதில் போகும் இந்த தகடு இருக்குது தானே, இந்த தகடு முழுவதுமாக பாருங்க கலட்டி வச்சிருக்கு. அதில் தான் நாங்கள் எல்லாருமே நின்று ஏதோ ஒரு வேலையை ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம், திருத்தல் வேலைகள். தகடு எதுவுமே இல்லை பாருங்க, ஃபுல்லாக கலட்டியாச்சு. அந்த தகடு முழுக்க கலட்டி இந்த இடத்துல வச்சிருக்கு. அந்த தகடுக்கு பக்கத்தில் வரும் இந்த பலகை பாருங்க, இந்த பாலத்தில் இருக்கு இந்த பலகை, இந்த பலகைகளும் முழுமையாக கலட்டி இதில் வச்சிருக்குது. முக்கியமாக இந்த இடத்துல இந்த பாலத்தில் என்ன பிரச்சனை நடந்தது அதைத்தான் நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். முக்கியமாக ஒரு சைட் பாலம் மட்டும்தான் செய்கிறாங்க. அப்போ அந்த ஒரு சைட் பாலத்தில் என்ன பிரச்சனை இருக்குது அதைத்தான் அறிஞ்சு கொள்ள போகிறோம்.
பயணம் சத்தம் தான் உண்மையாகவே பெரிய ஒரு தீமை என்று சொல்லணும். அந்த சத்தமே எங்களுக்கு அவ்வளவு காது கிழிக்குது அந்த சத்தம். உங்களுக்கு அந்த தன்மை விளங்கும் நினைக்கிறேன். ஒரு மோட்டார் பைக் போனாலே சத்தம் அப்படி கேட்குது. என்ன விடயம் நடந்திருக்குண்டா, உண்மையாகவே இந்த பாலத்தினுடைய தன்மையானது ஒரு 3 மாதம்தான் ஒரு இந்த பாலத்தினுடைய தன்மை அவ்வளவு பலமாக இருக்கும். அதாவது இது ஒரு தற்காலிக பாலம், 3 மாதம்தான் இது பலமாக இருக்கும். வாகனங்கள் முதலே அதில் ஒரு எச்சரிக்கை அடையாளம் முன்னுக்கு போட்டிருக்கு. இந்த இடங்களில் வேக கட்டுப்பாடானது குறைவாகத்தான் போகணும். அதாவது இந்த இடங்களில் ஒரு குறைவான வேகத்தில் தான் பயணம் செய்யணும். அப்போ நிறைய பாரம் தூக்கி பெரிய பெரிய வாகனங்கள் எல்லாம் சென்று என்னென்னா வேகமாக சென்று அந்த இடங்களில் இருக்கிற கீழே இருக்கிற அந்த தகரத்துக்குள்ள இருக்கிற அந்த தகடு அப்படியே நெளிஞ்சிட்டு தான், அந்த தகடு வளைஞ்சு போயிட்டு தான். அதை இப்போ என்ன செய்யணும்னா இந்த ஜேசிபி மூலம் ஃபுல்லாகவே அந்த வளைவை திருத்தி அமைச்சு திருப்ப அதில் ஃபிட் பண்ணுற வேலைகள் தான் இடம்பெற்று கொண்டிருக்குது. அதோட இந்த இடங்களில் கதை கேட்க சொன்னவங்க என்னென்னா இந்த பாலத்தை இப்போ சரி செய்துட்டு தற்காலிகமாக இதை சரி செய்துட்டு என்ன செய்ய போகிறாங்களாம், திருப்ப இதை சீமந்து பாலம் கொங்கிரீட் பாலம் அமைப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெறப்போதாம். அது எப்போ அந்த காலம் என்ன மாதிரின்னு தெரியாது. தொடர்ந்து நான் உங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட தகவல்கள் தெரிஞ்சால் சொல்கிறேன். இந்த பலகைக்கு கீழே வர அந்த இதுதான் வளைஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த கிட்டத்தட்ட நிறைய வளைஞ்சு கிடந்த எல்லாமே பாருங்க சரி பண்ணி இதை முழுக்க சரி பண்ணி ஒட்டினா முழுக்க எல்லாத்தையுமே இங்கிருந்து எடுத்துட்டு கலட்டி கொண்டு போய் அப்படியே அங்கே ஜேசிபி மூலம் அதில் இருக்கிற வளைவுகள் நெளிவுகள் எல்லாத்தையுமே சரி பண்ணி அப்படியே கொண்டு வந்து இந்த இடத்துல திருப்ப வச்சு ஒட்டி ஃபிட் பண்ணுற வேலைகள்லாம் இடம்பெற்று கொண்டிருக்கு. குறிப்பாக இந்த இடங்களை பாருங்க, இலங்கை இராணுவம் வந்து அதனுடைய ஏற்பாடு வேலைகள் எல்லாமே செய்து கொண்டிருக்கீங்கன்னா இலங்கை இராணுவம் அந்த ஏற்பாடுகள் செய்து கொண்டீங்க. என்ன மாதிரி பாருங்க, நாளைக்கு இஞ்சி எல்லாம் ஒட்டியாச்சு. இப்போ அந்த இடங்களில் ஒட்டு வேலைகள் இடம்பெறுது. முடியுதா இந்த வேலை? முடியுதா? தமிழா? இதில் சும்மா நடந்து போகல, அதை போனால் அப்படியா சரி. India இராணுவம் அமைச்ச பாலத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட திருத்தல் வேலைகளை இப்போ இலங்கை இராணுவம் செய்து கொண்டிருக்கிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் நிறைய விஷயம் இருக்குது, நிறைய நன்மைகளும் இருக்குது. ஆனால் அந்த நன்மையை தாண்டி தீமைகள் இருக்குது. என்னென்னா நன்மை எப்படி சொல்கிறோன்னா, இந்த பாலமானது ஒரு அவசரமாக ஒரு உடனடியாக இதில் பயணம் செய்யணும்னா ஒரு தற்காலிக பாலமாக உடனடியாக இந்த பாலத்தை ஒரு நாளில் போட்டு முடிக்கலாம். அதுதான் பெரிய ஒரு நன்மை. ஆனால் தீமை என்னன்னா நிறைய காலம் இந்த பாதையில் இந்த பாலத்தில் பயணம் செய்யவே முடியாது. அதனால் மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை உண்டு, இந்த இடங்களை பயணம் செய்யும் போது அதிகளவான பாரத்தை கொண்டு இந்த இடங்களில் பெரிய பெரிய வாகனங்கள் பயணம் செய்யும் போது மிக மென்மையாக மெதுவாக ஒரு கொஞ்சம் தூரம் தான், கிட்டத்தட்ட என்ன ஒரு 70-80 மீட்டர் தான். அந்த ஒரு கொஞ்சம் தூரம் மெதுவாக பயணம் செய்யுங்க. அதுதான் உங்களுக்கும் பாதுகாப்பு, பாலத்துக்கும் பாதுகாப்பு, பக்கத்தில் பயணம் செய்து நடந்து போகிற மக்களுக்கும் பாதுகாப்பு. அதை தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். ஃபுல்லாகவே நெளிவு எடுத்துட்டு ஒட்டினா ஆனால் நெளிவு எங்கே இருக்குது, அந்த வளைவு எங்கே இருக்குன்றதை தான் பார்க்குறேன். காணையில் நான் நினைக்கிறேன் எல்லாம் சரி பண்ணி கொண்டு வந்து வச்சுட்டு நம்ம நினைக்கிறேன். பாருங்க அந்த வளைவு இங்கே இதில் தெரியுது பாருங்க, இந்த வளைவாக தெரியுதுல்ல, இந்த வளைவு தான் ஏற்பட்டிருக்கு. வாகனங்கள் வேகமாக போய் இந்த வளைவு தான் ஏற்பட்டிருக்கு. அப்போ இவங்க இதை கலட்டி வடிவாக சீர் செய்து திருப்ப ஃபிட் பண்ணுற வேலைகள் தான் தொடர்ந்து இடம்பெறுது. அந்த வளைஞ்ச பகுதி எல்லாமே கலட்டிட்டு வாரினோம். எப்படி இன்றைக்கு முடியும், ஃபுல்லாகவே இன்றைக்கே முடிச்சிடுமாம் முழுவதுமாக. இந்த இடங்களை எப்படி வளைஞ்சிருக்குன்றதை பார்ப்போம். இந்த இடங்களை தெரிப்பாங்க. இந்த இடம் முழுக்க பாருங்க நேராக இருக்குல்ல, இந்த இடத்த பாருங்க கீழ்ப்பகுதியில் அமைஞ்சு இதெல்லாம் பாருங்க அப்படியே வளைஞ்சிருக்கு.
ඔව් ඔක්කොම ඇදලා තියෙන්නේ. මේ දුන්නා නේද?
இந்த இடங்கள்லாம் சரியான பேரம். இதை தூக்கிட்டு போக India ராணுவம் 4 பேர் 3 பேர் இணைந்து தான் தூக்கிட்டு போனவ.
பயப்படாதயா. ஜேசிபி என்னைக்கும்.
இந்த பைக்கோ ஒன்று வருது பாருங்க, இது ஒரு பெரிய பைக்கோ. இப்படித்தான் இந்த இடங்களை நீங்கள் பயணம் செய்யணுமா. இப்படி பெரிய வாகனங்கள் இல்லாமல் இவ்வளவு மெதுவாக பயணம் செய்யுங்க. அப்போதான் இந்த பாலமானது நீண்ட காலம் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது நீண்ட காலம் வந்து இது ஒரு 3 மாத பாவனை குறிப்பட்ட பாலம் தான். இந்த இடங்களை பாதுகாப்பாக செல்லணும்னா கண்டிப்பாக இப்படி மெதுவாக பயணம் செய்கிற மட்டும்தான் ஒரு பாதுகாப்பு. இப்போ மெதுவாக பயணம் செய்யணும், கொஞ்சம் வாகனம் கூட சிலது ஒத்தரம் இல்லாத நேரங்களில் ஒரே அடியாக இழுத்தறிஞ்சோண்டு அப்போல வேகமாக தான் ஃபுல்லாக பயணம் செய்கிறது. அப்படி இந்தியோட அந்த வேலை முடிவடையுதுன்னு சொல்கிறாங்க. முழுக்க ஃபுல்லாகவே கலட்டி அதில் சீர் செய்து உடனே ஒட்டுற மட்டும்தான் அது.
இந்த இதை பாருங்க, இங்கே எப்படி வளைஞ்சிருக்காங்க. இப்படி வளைஞ்சா அது முறிஞ்சே போயிடும். இங்கே பாருங்கவா, நான் நினைச்சேன் ஒரு சிறிய வளைவண்டு தான். இந்த வளைவெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு நீங்கள் என்ன யோசிப்பீங்க? இங்கே எப்படி இந்த பாலம் வளைஞ்சிருக்குன்னு பாருங்க, ஒரு உடஞ்சே போடும். இப்படி ஓடி இவ்வளவு பாரத்தோட ஓடினா இங்கே அப்பா இப்படி வளைஞ்சிருக்கிற பாலம் உண்மையாக பாதுகாப்பு இல்லை, கவனமாக பயணம் செய்யணும். ஆம்புலன்ஸ் ஒன்று அவசரமாக போகுது, அதுக்கு இடத்தை விடுங்க ஐயா, அவங்களுக்கும் தெரியா வந்துட்டாங்க. தொடர்ந்து வந்து அந்த இடத்துல நிப்பாட்டணும். நம்ம ஆம்புலன்ஸ் வெயிட் பண்ணுது. ஒரு பக்கம் மட்டும்தான் மறைக்கிறதுக்கு ஆட்கள் நிற்கணும். சத்தத்தை போட்டு தான் ஆம்புலன்ஸ் வர்றதுன்னு தெரியும்.
அதனால கதைச்சு கதைச்சு போடுது அப்பதான்.
அடுங்க அடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தகடுகளாக பொருத்ததுக்காக கொண்டு அதில் கொடுக்க போயினோம். அதுக்காகத்தான் இந்த பைக்கோல் எல்லாம் ஏற்றி அந்த சாமானை கொண்டு போய் கொண்டிருக்கணும். தொடர்ந்து என்ன மாதிரி இந்த பாலத்தில் சிறிய குறைபாடுகளும் இருக்குது, அது என்ன மாதிரி அந்த குறைபாடுகள் இருக்கின்றதையும் பார்த்து, அதோடு அந்த குறைபாடுகள் இருந்தாலும் அந்த கட்டுப்பாடு நிபந்தனைகளும் கொஞ்சம் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி மக்கள் பயணம் செய்தால் அந்த பாதிப்புகள் வராதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அதையும் இதில் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக அந்த விடயத்தை நான் பதிவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து வேலைப்பாடுகள் முழுவதுமாக முடிவு பெற தருவாயில தான் இப்போ இருந்து கொண்டிருக்கு. ஏன்னா எல்லாமே அந்த அந்த வளைவுகள் எல்லாமே திருத்தி எல்லாமே இப்போ பொருத்தி கொண்டிருக்கிற விடயத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படித்தான் அந்த வளைஞ்சிருக்கிற பகுதிகள் எல்லாமே அடித்து அந்த வளைவுகளை சீர் செய்து இப்போ மீண்டும் பொருத்துற அந்த காட்சி தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இடங்களில் இந்த பாலத்துக்கு கீழே எந்த ஒரு பாதுகாப்பு தடைகளுமே இல்லை. இப்போ ஒரு கனரக வாகனமோ நிறைய பாரத்தோட போக அந்த பாரத்தை தாங்கி பிடிக்கிறது கீழே எந்த ஒரு பாதுகாப்பு ஒரு கம்பிகளோ எதுவுமே இல்லை. அதனால கூட இந்த வளைவுகள் ஏற்பட்டிருக்கலாம். மற்றது இந்த இடத்துல அந்த வளைவுகளுக்கு காரணம் மக்களுடைய அதிவேகம்னு சொல்றாங்க. அப்போ குறிப்பாக நான் சொல்லணுமெண்டா, இங்கே எல்லாருமே பயணம் செய்து கொண்டு போவேக்க சொட்டியான வேகமாக பயணம் செய்து கொண்டு போய் நம்ம வாகனத்தினுடைய அந்த பாரம், வாகனம் ஏற்றி செல்கின்ற அந்த பொருட்களின் பாரங்கள் எல்லாமே இணைந்து வேகமாக பயணம் செய்வது கூட அந்த வளைவுகள் ஏற்படலாம். ஆனால் இதில் இன்னொரு முன்னெச்சரிக்கை இருக்க வேண்டிய விட இது ஒரு தற்காலிக பாலம். ஒரு 3 மாதம் தான் இதனுடைய பாலத்துடைய அமைப்பு எல்லாமே ஒரு பலத்த பாதுகாப்போடு இருக்குமென்னு சொல்கிறாங்கப்பா. அதனால் அங்கே முன்னுக்கு ஒரு வேக கட்டுப்பாடு 20 கிலோமீட்டர் தான் இந்த இடத்துல வந்து போட்டிருக்குப்பா. அதை கடைப்பிடிச்சு மக்கள் அனைவரும் உங்களுடைய வேகங்களை குறைத்து நீங்கள் வாடுறது தான் இதுக்கான ஒரு தீர்வாக இருக்குமென்னு நான் நம்புகிறேன்.